அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தௌஹீத் விளங்கிய ஆணும் பெண்ணும் குடும்பத்தின் வற்புறுத்தலுக்காக நம்ம வந்து திருமணம் முடிக்கலாமா, இணை வைப்பாளர்களா அப்படின்னு என்னுடைய கேள்வி.
தௌஹீது கொள்கையை விளங்கிய ஆண்களும் பெண்களும் குடும்ப வற்புறுத்தலின் காரணமாக மாமா பொண்ணு, பெரியத்தா பொண்ணு, சித்தப்பா பொண்ணுன்னு இணை வைக்கிற குடும்பத்துல இருந்து பெண் எடுக்கலாமா, பெண்ணு கொடுக்கலாமான்னு கேட்கிறாங்க. இப்ப நீண்ட கேள்விதான், சுருக்கமாய் சொல்கிறேன். முதலில் அல்லாஹு திருமறை குரானிலே சொல்கிறார், இணை வைப்பாளர்கள் உங்களை எவ்வளவு கவர்ந்தாலும், அவர்களின் பொருளாதாரம், அவர்களின் அழகு, அவர்களுடைய பாரம்பரியம் எவ்வளவு உங்களை கவர்ந்தாலும் அடிமையாக இருக்கிற முஃமினான பெண் சிறந்தவள். இணை வைப்பாளர் உன்னை எவ்வளவு கவர்ந்தாலும் அவனுடைய அழகு, அவனுடைய செல்வம், பாரம்பரியம், அடிமையா, அடிமைன்னா என்ன, கருப்பா தான் இருப்பாங்க, படுமோசமான சூழலுக்கு தள்ளப்படுவாங்க, அதுக்கு பேருதான் அடிமை. அடிமையாக இருக்கிற முஃமினான ஆண் சிறந்தவன் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், நீ இணை வைப்பாளரை விரும்பினால், நேசித்தால் அவர்கள் உன்னை நரகத்தை நோக்கி அழைக்கிறார்கள். ரொம்ப தெளிவான வாசகம். அவ அழக பார்த்து போறியா, செல்வத்தை பார்த்து போகிறாயா, அவர்கள் உங்களை நரகத்திற்கு அழைக்கிறார்கள், அல்லாஹ் உங்களை சொர்க்கத்திற்கு அழைக்கிறான். போயிராதடா, அழக பார்த்தெல்லாம் போயிராத, பணத்தை பார்த்து போயிராத. தௌஹீது கொள்கை நல்லா தெரியும். 4 வருஷம் 5 வருஷம் தௌஹீது கொள்கையில் இருப்பார். திடீர்னு ஒரு 6 மாசம் ஆள் காணா போயிருவார். திரும்ப வருவார். எங்க போய் போனீங்க? கல்யாணம். அதான் ஏதோ அவர் கண்ணத்தாய் போற மாதிரி கொள்கை மாதிரியே போவார். ஆடம்பரமாய் நடத்துவார். ஜம்முன்னு மாப்பிள்ளை கோட்டெல்லாம் போட்டிருப்பாரு, குதிரை மேல ஏறி வருவாரு. என்னென்ன அனாச்சாரம் நடக்குமோ அத்தனை கூத்து கும்மாளமும் நடக்கும். அதே மாதிரி தௌஹீத விளங்கிய பெண்ணாக இருப்பார். மார்க்க பயான்களுக்கு வருவார்கள், தௌஹீது கொள்கை விளங்கும், புரியும். ஆலிமாவா கூட இருப்பாங்க. ஆலிமா என்கிற அடைமொழி பெயரெல்லாம் இருக்கும். கல்யாணம்னு வந்துட்டா குடும்பத்துல இருக்கிறவர்களை திருமணம் முடிக்க வேண்டிய அவலம் நிர்பந்தப்படுத்திட்டாங்க அப்படின்னு போயிடுவார். இதுவெல்லாம் மார்க்க அடிப்படையில் ஏற்கத்தகுந்த காரியமாகவே கிடையாது. அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலே வெற்றி எப்பொழுது கிடைக்கும் என்பதை அழகாய் சொன்னார்கள். மணமகனை மணமகளை தேர்வு செய்கிற பொழுது நான்கு காரணத்திற்காக நீங்கள் தேர்வு செய்கிறீர்கள். மாலிஹா, அவளிடத்தில் உள்ள பொருளாதாரத்திற்காக, ஒலி ஜமாலிஹா, அவளிடத்தில் உள்ள அழகிற்காக, ஒலி ஹசபிஹா, அவளிடத்தில் இருக்கிற குடும்ப பாரம்பரியத்திற்காக, ஒலி தீனிஹா, அவளிடத்தில் உள்ள மார்க்கப்பட்டிற்காக சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபதுஃபர் பிதாத்தி தீன், மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை தேர்வு செய்து நீ வெற்றி அடைந்து கொள். ரஹிம அன்ஃபுன், இல்லை என்றால் நீ நாசமாய் போ என்றார்கள். ரசூலுல்லாஹ் இப்படி எல்லாம் எச்சரிக்கை பண்ணதே கிடையாது. மார்க்கத்தை பாரு, போகிற அழகை பார்க்காது. சுண்டி விட்டா ரத்தம் வர்ற மாதிரி ஒரு பெண் இருக்குதா பார்க்காத. பார், மார்க்கம் இருந்தால் அதுவும் ஓகே தான். மார்க்கம் இருக்கிறதா அழகை பார், பிரச்சனை இல்லை. சில பேர் பேருக்கு ஏதோ உங்களுக்கு மார்க்கம் தெரியும், அஞ்சு நேரம் தொழுவாங்க, அப்படியெல்லாம் சில பேரை பார்க்கிறார்கள். பார்த்தால் அது இணை கற்பிக்கிற குடும்பத்திலிருந்து இணை வைப்பாளரா இருக்கிற பெண்ணா இருக்கிறார். இதுல ஒரு ஓவர் கான்பிடென்ட் வேற. அவர் பயான் பண்ணுவார், அவ்வளவு நாள் மைக்க பிடிச்சா பதறுவாரு, அப்புறம் நம்ம கிட்ட இருந்து பயான் பண்ணுவார். இல்ல இல்ல, நான் தௌஹீது கொள்கையில உறுதியா இருக்கிறேன், எனக்கு இது ரொம்ப நாள் நீயத்து, எதுக்குடா நீ வேற ஒரு பெண்ணை, மாற்று மத பெண்ணை திருமணம் முடிச்சுட்டு வந்த? இல்ல எனக்கு இந்த மாதிரி பெண்ணை முடிக்கிறேன்னு ஆசை, நான் அவளை மாத்திருவேன். என்னமோ இவருதான் அல்லாஹ் பக்கத்துல உட்கார்ந்து விதி எழுதும் போது அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூழ் ஏர்ல பாய் விரிச்சு படுத்த மாதிரி இவர் அவரை மாத்திருவார். சரி, இவர் சொல்லுவேன், நான் வந்து அந்த கொள்கையில இருந்து தௌஹீத் கொள்கையை கொண்டு வந்துருவேன். அல்லாஹ் வந்து நீ மாறணும்னு எழுதியிருந்தா குழிக்குள்ள விழுந்துருவேன், சமாதி தான். அப்ப அல்லாஹ்வை மறந்து பேசுகிற பேச்சுக்கள். உம்மு சுலைம் அவர்கள் ஏகத்துவத்திற்காக விதவையாய் இருந்தாலும் கூட அந்த இடத்திலே உறுதியான கொள்கையை பறைசாற்றினார்கள். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், ஈமானும் குஃபரும் ஒருபோதும் ஒன்று சேராது. ஈமான் வேற, குஃபர் வேற, ரெண்டு வேற வேற. ஈமானையும் குஃபரையும் ஒன்று சேர நினைப்பவன் அவன் குஃபராகித்தான் போவான். ஈமான் அந்த இடத்திலே ஜெயிக்காது. இதை ஆழமாய் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அழகிற்காகவெல்லாம் பார்க்க கூடாது. பெண்ணை பார்ப்பவர் பெண்களை பார்க்கும் போதாவது கொஞ்சம் டீசெண்டா கேட்கிறாங்க. பெண்களை பார்க்கிற பொழுதாவது பொண்ணு ஆலிமாவா, ஏன்னா குடும்பம் உருப்படாம இருக்குது, ஆலிமாவா வந்தாலாவது கூப்பிட்டு வச்சு திருத்துமேன்றதுக்காக பெண்ணு ஆலிமாவான்னு கேட்கிறாங்க. மணமகன் பார்க்கிற பொழுது அவ்வளவுதான். ஒரு ஆலிம் என்றோ பள்ளிவாசல்ல அஜரத்தா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னு வைங்களேன், அது மாதிரியான ஆட்களுக்கு பெண் கிடைப்பதெல்லாம் அரிதுதான். ஆலிம் ஷாவா அப்படியே மூஞ்சி சுருங்கும். அவருக்கு மூணு வேளை சோறு தின்ட்டு பள்ளிவாசல்ல தொழ வைக்கிறதான வேலை.
பையன் நல்ல டாக்டரான்னு பாருங்க, இன்ஜினியரான்னு பாருங்க. மூஞ்சில தாடி இருக்காது, 5 நேரம் தொழ வர மாட்டான். ஏண்டா 5 நேரம் தொழாத நீ என் வீட்டுக்குள்ள வந்தா முசீபத்தை கூப்பிட்டுலாடா நீ வர்ற? இப்படி யாரும் முடிவெடுக்கிறது இல்லை. பெண்ணை பார்ப்பவர்கள் மார்க்கம் தெரிந்திருக்கிறதா என்று பார்க்கிறார்கள். மணமகனை தேடுகிற பொழுது பொருளாதாரம் இருக்கிறதா என்று பார்க்கிறார்கள். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், சில பேருக்கெல்லாம் கருப்பா இருக்கிற காரணத்தினால, கொள்கையில உறுதியா இருக்கிற காரணத்தினால மணமகன் கிடைக்க மறுக்கிற, மணமகன் கிடைக்கிறது இல்லை, வேதனை தான். அது மாதிரியான சூழல் வரக்கூடாது. ஆனால் அதுவும் அல்லாஹுவின் புறத்தில் இருந்து தரப்படுகிற சோதனை. வீட்டுல பிரஷர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, எதிர்த்த வீட்டு பொண்ணு கல்யாணம் ஆயிருச்சு, பக்கத்து வீட்டு பொண்ணு கல்யாணம் ஆயிருச்சு, சைட்ல உள்ள பொண்ணு கல்யாணம் ஆயிருச்சு, பின்னாடி இருக்கிற பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிருச்சு, உனக்கு மட்டும் ஆகல, டக்கு முக்குன்னு சொல்லு, சுன்னத் ஜமாத்துல இத்தனை மாப்பிள்ளை வர்றாங்க, ஆளை பார்த்து முடிச்சிருவோம், இப்படியும் நடக்கிற. அல்லது அழகை பார்த்து அப்படியே விட்டா மாதுளை கலர்ல நல்ல செவப்பா ஆளை பைக்ல வச்சு கூட்டு போனா ஊரே வாய பிளக்கிற மாதிரி, உங்க வாய ஊரே பிளக்கும், மறுமையில நீ வாய பிளந்துருவ, அவ்வளவுதான். இணை வைக்கிற பெண்ணை திருமணம் முடிக்கிற பொழுது ஊரே மெச்சும், இந்த பொண்ணு தென்காசி மாவட்டத்துல இருந்துச்சா, நம்ம கண்ணுல சிக்காம போயிருச்சே, இவ்வளவு பேரழகா, இது மாதிரியான ஒரு பொண்ணை பார்த்தது இல்லையே, ரத்தம் வரும், சுண்டி விட்டா ரத்தம் வரும்னு நீ நினைச்சன்னா மறுமையில நரகத்துல குடகுடமா ரத்த ரத்தமா வரும். அது யாரும் தவிர்க்கவே முடிய, தடுக்கவும் முடிய. கொள்கையை பார்க்காவிட்டால் கொள்கையோடு சேர்ந்து கொஞ்சம் அழகு பார்க்கலாம், தப்பில்லை, கொஞ்சம் பொருளாதாரம் பார்க்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் கொள்கைக்கும் மார்க்கத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்துத்தான் பெண்கள் திருமணம் முடிக்கப்படல் வேண்டும். இவ்வளவு தெரிந்து கொண்டு அடுத்தவர்களை பார்த்து, அந்நியர்களை பார்த்து ஆசையோ குறைந்த நாள் தான், அழகோ குறிப்பிட்ட நாள் தான். அழகு எப்படி ஆனந்தமோ அதே போன்று அழகு ஆபத்தும் கூட. அவங்கள பராமரிக்கிறதே அவனுக்கு வேலையா தெரியும். வேலை பார்க்கிற இடத்துல எல்லாம் சிந்தனை இப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு. இப்ப காய்கறி கடைக்கு ஒய்ஃப் போறேன்னு சொன்னாலே என்னாச்சு, காய்கறி மார்க்கெட்டுக்கு போயிட்டு யாரும் பார்த்தாங்களா இல்லையா, இப்படியே போகும். அழகு, அல்லாஹ் அழகானவன், அழகை விரும்புகிறான். நம்மை நாமே அலங்கரித்துக் கொண்டு அழகா இருப்பது ஓகே தான். அழகை மட்டும் பார்த்தால் அது ஆபத்தாய் கூட வந்து முடிந்துவிடும். மார்க்கம் அது பிரதானமாய் பார்க்கப்படல் வேண்டும். ஒருவேளை இணை வைக்கிற பெண்ணை பலவந்தமாய் ஆசைப்பட்டு கொள்கை விளங்கிய ஒருவர் இணை வைக்கிற பெண்ணையோ ஆணையோ திருமணம் முடிக்கிறார் என்றால் நன்றாய் புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள், அவர்கள் உங்களை நரகத்தை நோக்கி அழைக்கிறார்கள், அல்லாஹ் சொர்க்கத்தை நோக்கி அழைக்கிறான். இது போன்ற நிலை சமூகத்திலே நிலவாமல் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். பெற்றோர்கள் சபதம் எடுக்க, கருப்பா பெத்தது நம்ம கிட்ட இருக்குதா? இல்ல, அல்லாஹ் அப்படித்தான் கொடுத்திருக்கிறான். கருப்பா இருந்தா எப்படா தள்ளி விடுவோம்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறதா? இல்ல, கண்டிப்பா பொறுமையா இருந்தா, சகிப்புத்தன்மையோடு இருந்தால் கொள்கையுடைய மணமகனை அல்லாஹ் தருவான். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு ஆறுதல் சொல்ல, உன்கிட்ட இருக்கிற கொள்கை உறுதிக்கெல்லாம் கண்டிப்பா ஒரு நல்ல மணமகனை அல்லாஹ் அனுப்புவான் என்கிற ஆறுதலை தான் நான் நம் பிள்ளைக்கு கொடுக்கிற சொத்தா இருக்கும். அப்ப இணை வைக்கிறவர்கள் அவர்களை பார்த்து வாயை பிளந்து விடாமல் அல்லாஹுவை உறுதியாய் நம்புகிற, உறுதியாய் கொள்கையிலே வீற்றிருக்கிற மணமகன் மணமகளை தேர்வு செய்வதுதான் மிகச்சிறப்பு என்று கேட்டு, நான் முன்னுரையில் சொன்னது போன்று எவ்வளவோ சந்தேகங்கள் இருக்கும். அத்துணை சந்தேகங்களுக்கும் ஒரு சபையிலே பதிலளிக்க இயல. இப்ப ரெண்டு கொஸ்டின் நாம கேட்க சொன்னோம். ஒண்ணு, இந்த சந்தேகத்துக்கு அல்லாஹ் என்ன பதில் சொல்றான்? ரெண்டாவது, அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றான்? குரானிலும் ஹதீஸிலும் நம்மால் இயன்ற அளவிற்கு தேடி பார்த்து நம்முடைய சந்தேகத்திற்கு நாம் தெளிவை பெற்றுக்கொள்ள வேண்டும். இது போன்று தேடி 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 மார்க்க விஷயங்களை கடைபிடிக்கிற பொழுது ஒரு பரிசுத்தமான சிந்தனையில் சீற்றம் பெற்ற முஸ்லிம்களாய் நாம் மாற முடியும். இன்ஷா அல்லாஹ் சிந்தனை மிகுந்த இஸ்லாத்தை மிகச்சரியாய் கடைபிடிக்கிற ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்று கேட்டு, ஜஸாக்குல்லாஹ் ஹைரா. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.